Hi hello, welcome to channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் மயிலாடுதுறைன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற vilanagar இல் பாபா கோவில் இருக்குது. ஸோ இப்போ இந்த பாபா கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் கோவிலுக்குள்ளே வந்தேன். கோவிலுக்குள்ளே வந்தோடனே அங்கே ஒரு சாமி இருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் இப்போ கொண்டு வந்ததெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்தேன். அவங்க தான் பூஜை பண்ணுவாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த கோவில் வந்து இப்போ வார வாரம் வியாழக்கிழமை தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இந்த வாரத்தில் இந்த நாளில் 3 வேளையும் பூஜை பண்ணுவாங்க. 3 வேளையும் வழிபாடு நடக்கும். ஸோ இப்போ இங்கே இந்த வழிபாட்டில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ நான் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் பாபா கோவிலுக்கு வந்துடுவேன். இதான் பாபா கோவில். ரொம்ப நல்லாயிருக்கும் அதை பார்க்கவே. இங்கே வந்துட்டு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே நல்லதாக நடக்கும். இப்போ யாரெல்லாம் இந்த பக்கம் இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் நான் இந்த ஊர்தான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபா கோவிலில் வழிபாடு நடக்கும். ஸோ இப்போ அதுக்காக தான் வந்திருக்கேன். நான் இப்போ மாலை நேரம் ஆரத்திக்கு வந்திருக்கேன். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வழிபாடு நடந்துகிட்ருக்கு.
சீரடித்தலத்தில் வசிக்கும் சாயிநாத சுவாமியே எமது விருப்பங்கள்.
ஸோ இப்போ அதுக்கு அடுத்து பூஜை முடிஞ்சிருச்சு. பூஜை முடிஞ்ச பிறகு எல்லாருக்குமே பிரசாதம் கொடுப்பாங்க. இந்த சுவாமி ரொம்ப நல்லாவே பூஜை பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட நம்ம என்ன வேண்டுதல் சொன்னாலுமே இவங்க பாபா கிட்ட சொல்லி அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட அடிக்கடி வம்பளத்துட்டே இருப்பேன். ரொம்ப நல்லா பேசுவாங்க. அதுக்கடுத்து பிரசாதம் கொடுத்தாங்க. இதுதான் பிரசாதம். அதுக்கடுத்து இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கோவிலில் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இங்கே உட்காந்து நல்லா பொறுமையாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு வந்தவங்க கூடலாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுனால அவங்க கூட நல்லா பேசிட்டு அதுக்கப்புறமா இதுதான் பாபா கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாபா கிட்ட வந்துட்டு நின்றுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ அந்த கயிறு கட்டலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க பாபாட்ட பூஜை பண்ணும்போது அவங்க நிறைய பாபா பற்றின திருவிளையாடல் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு மரம் வந்து தானாகவே வந்துச்சாம். ஸோ அதனால் அந்த மரம் வந்ததை வச்சு தான் இங்கே ஒரு கோவிலே கட்டினாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு இந்த கோவில் பற்றின விளக்கம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நான் அதை தனி ஒரு வீடியோவே போடுறேன். ஸோ இந்த கோவில் தானாக வந்ததில்லை, இங்கே ஒரு மரத்தில் பாபாவோட உருவம் தெரிஞ்சதுனால தான் அந்த கோவிலை கட்டினாங்களாம். ஸோ அதனால் சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அங்கே போயிட்டு அந்த சாமி வந்து நல்லாவே பூஜை பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட அந்த கயிறு கட்டிட்டு ஸோ அதுக்கப்புறம் பாபா கோவிலில் இன்னும் கொஞ்சம் வழிபாடு நடக்கும். இரவு ஆரத்திக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் பண்ணிவிட்டு ஸோ இப்போ அவங்க பாபாக்கிட்ட இன்னும் இன்னும் ஏதாவது வேணுமா, இல்லை இது போட்டு போதுமான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுகிட்டு இருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இல்லை இல்லை இது போதும்னு சொல்லிட்டு சாமியை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரவு வழிபாடுக்காக பாபாவுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அலங்காரத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் எடுத்து எடுத்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு இரவு ஆரத்தி சாய்பாபாவுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதோட கிளம்பிட்டாங்க. இதை இன்றைய நாள் ரொம்பவே நல்லா போச்சு. ஸோ இப்போ இவங்க இரவு வழிபாடு நல்லாவே பண்ணுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு எல்லாமே செஞ்சுட்டு அதை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.